ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு எபிசோடாக வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சாரதா வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, சந்தானத்தை வந்து நம்ம தப்பாக பேசிட்டோம் அப்படிங்கிற ஒரு கில்ட் அவங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் சரியாக போயிடும், ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிவின் யமுனா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நிவின் யமுனாவும் நம்ம சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிளம்புறாங்க. அன் டைம் நைட் ஆயிடுது. அப்போ கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. சாரதா வந்து இருந்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா தாத்தா பாட்டி வந்து ரூம்குள்ளே இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அங்கிட்டிருந்து ரவுடிங்க ஒரு பத்து பேர்கிட்ட வந்திருப்பாங்க. வந்தோடனே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு கேக் இவங்க சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து எல்லாத்தையும் எடுத்து உடைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து உடச்சிட்ருக்காங்க. உடச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா யார் நீங்கள் அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. எங்கள் அண்ணனை நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது தாத்தா வந்துடுறாரு. தாத்தா பாட்டி எல்லாருமே வந்துடுறாங்க. தாத்தா பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாரு. ஃபைட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாட்டியும் சித்தியும் வந்து உள்ளே கூட்டு போயிடறாங்க, வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரதா கங்கா வந்து ஸ்ட்ராங்காக வந்து அந்த இடத்துல ஃபைட் பண்ணுறாங்க. கங்கா பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி தெரியல. கங்காவுக்கு பயங்கரமான பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். அவங்க பயங்கரமாக அழுறாங்க. பாட்டி ரூமுக்குள்ளே போட்டு அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா விஜய் காவேரி வராங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்றைக்கி ப்ரெசன்ஸு இல்லை அப்படிங்கிறதா. விஜய் விக்காவோட ப்ரெசன்ஸ் அந்த இடத்துல இல்லை. ஆனால் வீட்டில் பயங்கரமான விஷயங்களாக வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதான். அப்கமிங்கில் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. சண்டே ப்ரொமோ பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன் அப்படின்னா நம்ம பிடிஎஸ்லாம் கூட பார்த்தோம் இல்லையா, விஜய் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாரு, வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் அங்கே கிடக்கு இங்கே கிடக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பிடிஎஸ் பார்த்துருந்தோம். அதுதான் நடக்க போகுதுங்க. என்ன பார்ப்போம்.